வணக்கம். செல்வகுமாரின் இரவு பத்து மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை இரவு பத்து மணி ஆய்வறிக்கை. வானிலை மாறுதல் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே நிகழ்ச்சிகளிலும் மாறுதல் ஏற்படும் என்பதற்கான அவசர அறிக்கையாக பதிவு செய்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மாலையே புயலாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில், இன்று காலை புயலாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில், பிறகு நேரம் தள்ளிக்கொண்டே போன நிலையில் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு புயலாக உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், அது நாம் எதிர்பார்க்கவில்லை, இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாம் புயலாக உருவானால் செயலிழந்து கரை கடக்கும்னு சொல்லியிருந்தோம். புயல் உருவாக வாய்ப்பு இருக்குன்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்கிற காரணத்தினால அப்போ புயலென்றால் எங்கே கரை கடக்கும் என்று ஒரு வழித்தடத்தை போட்டோம். ஆனால் இப்பொழுதைக்கு அது புயலாக உருவெடுக்காது என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக வழித்தடத்தை நாம் திருத்தி அமைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆக நாம் ஏற்கனவே பலமுறை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தோம், ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தால் அதோட வழித்தடம் இலங்கை கடந்து தூத்துக்குடி போகும் என்றோம். ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் மத்திய இலக்கணங்கி ராமேஸ்வரம் என்றோம். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றால் அது யாழ்ப்பாணம் கடந்து புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக போகும் என்றோம். ஆனால் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வந்த காரணத்தினால இந்த அளவிற்கு மேலே முன்னேறி வந்திருக்கிறது. ஆனால் இதற்கு மேல் புயலானால்தான் இதற்கு மேல் முன்னேறி போகும். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். புயலானால்தான் அது விலகியும் போகும். புயலானால்தான் அது ஆந்திர பிரதேச கரை உள்ளிட்ட பகுதிகளுக்கு போகும். சாதாரண புயலாக இருந்தால் தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளுக்கு போகும். அது நீரோட்டத்தை பிடித்தென்று கணக்கிடப்பட்டிருந்தது. இன்றைய காலை கூட நீரோட்டத்தை பிடித்து கொண்டு சுழன்று கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த என்றால் கடலோடு பதிந்த தாழ்வு மண்டலம், தண்ணீரில் இருக்கக்கூடிய நீராவியை உறிஞ்ச தொடங்கிய தாழ்வு மண்டலம், அப்படித்தான் அர்த்தம். ஆகவே அந்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது தொடர்ந்து தாழ்வு மண்டலமாகவே நீடித்து கொண்டிருக்கிறது. அது நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆழ்ந்த என்ற பெயரை இழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடிக்கப் போகிறது என்பதாலும், நாளை அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழக்கப் போகிற காரணத்தினாலே இது ஃபெஞ்சல் என்ற பெயரை பெறாமல் நைன்டி நைன் பி தொன்னூற்று ஒன்பது பி என்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் பெயரை கொண்டு கரை கடக்கப் போகிறது. இருந்தாலும் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வட கடலோரத்தை கடக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய ஆய்வறிக்கையின்படி இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடகடலோரம் செல்வதற்கு வாய்ப்பில்லை. நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து பிறகு கரையை நெருங்கும் பொழுதும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து கரையை கடக்கும் பொழுது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் அது கரை கடக்க வேண்டும். இப்படி இது செயலிழக்கிற காரணத்தினாலே வடக்கு நோக்கி முன்னேற வாய்ப்பில்லை. அதாவது மரக்காணம் மற்றும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கோ, அதாவது செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கோ, மாமல்லபுரம் பகுதிக்கோ அல்லது கடலூர் பகுதிக்கு வடக்கே செல்ல வாய்ப்பில்லை. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட கரையை, மயிலாடுதுறை என்றால் நீங்கள் அச்சப்படக்கூடாது, செயலிழந்த ஒரு மழை பொழிவை மட்டும் தரக்கூடிய காற்று ஏதும் இல்லாத ஒரு காற்று பாதிப்பு துளியும் இல்லாத ஒரு சாதாரண நிகழ்வாக, அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக இது கரையை கடக்கப் போகிறது. இது டெல்டா மாவட்டம் என்று சொன்னால் கஜாவிலிருந்து அவர்கள் அச்சத்தில் இருப்பார்கள் என்று நான் டெல்டாவை பயன்படுத்தவில்லையே தவிர டெல்டாவிற்கும் வாய்ப்பிருக்கிறது. மயிலாடுதுறை உட்பட, மயிலாடுதுறையும் டெல்டா தான். ஆக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தை வழித்தடமாக அமைந்து ஒரு செயலிழந்து பரந்த விடிவிலே பரந்த வடிவிலே டெல்டா வழியாக அது மேற்கு நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் மழைப்பொழிவு எங்கே பொழியும்னு பார்த்தீங்கன்னா, இதன் நிகழ்விற்கு வடக்கு புறம். முதல்ல நிகழ்வு நெருங்கும் பொழுது மழைப்பொழிவு தொடங்கிடும். நிகழ்வு நெருங்கும் வரை டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். அதாவது நாளை அதிகாலை வெள்ளிக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை வடகடலோரம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் தொடங்கும் மழை காலை ஆறு ஆறரை மணி அளவிலே பொழுது விடிந்த பிறகு அல்லது பொழுது விடியும் நேரத்தில் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகள் முதல் திருவாரூர் வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். பிறகு படிப்படியாக அந்த காலை வேளையில் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடைந்து மதியத்திலிருந்து இருபத்தி நவம்பர் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை மதியத்திலிருந்து கனமழை பொழிவாக டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அதே வேளையில் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும்.
நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலைக்கு பிறகு கன மிக கன மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொடுத்து கொண்டு அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு முன்னேறி கொண்டிருக்கும். நிகழ்வு நெருங்கி கரை கடக்கும் நாள் முப்பது காலையாக இருந்தது. ஆனால் இது செயலிழந்து நகரும் என்பதனால வரும் வேகம் குறைவாக இருக்கும். இதன் காரணமாக முப்பதாம் தேதி மதியம் கூட ஆகலாம், அல்லது முப்பதாம் தேதி காலையே கரை கடந்தாலும் கரையில் ஏறியதும் மிக மெல்ல நகரும். இது மெல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் இரண்டு நாள் நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே, குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கெல்லாம் அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. விழுப்புரத்திற்கு வடக்கே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் என்று வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, இது உள்ளே போன போக முற்படும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, டெல்டா மாவட்டங்கள் மீது அமர்ந்திருக்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் ஓய்ந்திருக்கும் மழை, பிறகு விலகி இருக்கும் பொழுது மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி நகரும் பொழுது அனைத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கரூர், திண்டுக்கல், திருச்சி மற்றும் தேனி, மதுரை, புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகள், சிவகங்கை மற்றும் எல்லா அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை எல்லா வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் நீலகிரி மற்றும் வால்பாறைக்கு அதீத மழைப்பொழிவை ஒரு ரெட் அலர்ட் கொடுத்து இரண்டு மூன்று நாட்களுக்கு அங்கே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து காத்திருந்து நின்று விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு அரபிக்கடலுக்கு சென்று அங்கிருந்தும் கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி தீவிரமடைந்து விலகி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடல் சென்று இந்த மழைப்பொழிவு முற்றிலுமாக விலகுவதற்கு டிசம்பர் நான்கு தேதி ஆகிவிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் கணித்ததும் அதே தான். டிசம்பர் நாலு வரை மழை வாய்ப்பு இருக்கிறது, மூன்று வரை உறுதி என்று சொல்லியிருந்தோம். ஆக கண்டிப்பாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு விலகும் நாள் மூன்றாம் தேதி அல்லது நான்காம் தேதி தான். இதில் நாளையிலிருந்து தீவிரமடைந்து முப்பது, ஒன்று, இரண்டு இந்த மூன்று நாளும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. கண்டிப்பாக இது பொய்யுமா, இது பொய்க்குமா, இது பெய்யாது, இது சும்மா அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே ஒரு அனுபவ பாடத்தை கொடுக்கும். கண்டிப்பாக தென் மாவட்டத்தை சொல்லவில்லை என்று சொல்லிவிடாதீர். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு நோக்கி நகரும் பொழுது தெற்கிலிருந்து காற்று இணைவு ஏற்பட்டு தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும், கேரளாவிற்கும், நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அச்சுறுத்தும் மழையாக நீலகிரிக்கு இருக்கும், வால்பாறைக்கும் இருக்கும்.
ஆகவே கர்நாடகாவின் தெற்கு பகுதி மைசூருக்கும் இருக்கும், ஆந்திர பிரதேசத்தோட திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், சித்தூர், குப்பம் மற்றும் கோலாறு, தங்கவேல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், நெல்லூருக்கும், ஓங்கோல் வரை இந்த மழைப்பொழிவு எட்டி பிடித்து கொடுக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும் நிகழ்வாக, அதாவது மண்டலம் செயலிழந்து நன்கமைந்த, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது கரை கடந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே நேர் மேற்கு நோக்கி வரும், வடகடலோரம் நோக்கி செல்லாது. டெல்டா மாவட்டங்களுக்கே அதிக வாய்ப்பாக இருக்கிறது. ஆக இதை ஒரு அச்ச உணர்வாக எடுத்துக்கொள்ளாமல் காற்று இல்லாத, புயல் இல்லாத, காற்றே பாதிப்பே இல்லாத மழைப்பொழிவை நிறைய கொடுக்கும் மழை நிகழ்வாக நீங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. காலை நான்கரை மணி அறிக்கையில் சந்திப்போம்.